இன்றைய தினம் மகாநதி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜயின் பாட்டி காவேரி வீட்டிற்கு சென்று விவாகரத்து நோட்டீஸை கொடுத்து இதில் கையெழுத்தை போட்டு கொடு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி கேட்கிறார். அது மட்டுமில்லாமல் முக்கியமாக இதில் விஜய்க்கும் சம்மதம் தான் என்று சொல்லி காவேரியிடம் கேட்கிறார். இதனால் அதிர்ச்சியான காவேரி என்ன பண்ணுவதுன்னு தெரியாமல் அமைதியாக இருக்கிறார். உடனே வந்து குமரன் மற்றது பாட்டி இருவரும் சேர்ந்து சொல்கிறாங்க, இப்பொழுது தானே நீங்கள் இதை கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, யோசித்து காவேரி முடிவெடுப்பாள் என்று சொல்லியதால் தான் பாட்டியும் சித்தியும் அங்கிருந்து கிளம்பி விடுறாங்க. இதை பற்றி வந்து யோசித்த காவேரி நிச்சயம் விஜய் இந்த விவாகரத்து நோட்டீஸை வந்து கொடுத்திருக்க மாட்டார் என்று நம்புகிறார். அதனால் வந்து விஜயிடம் கேட்கலாம் என்று விஜய்க்கு போன் பண்ணி பார்க்கிறார். ஆனால் விஜய் கார்ல போய் கொண்டிருக்கிறதால காவேரி போன் பண்றதை வந்து கவனிக்கல. இதனால் என்ன பண்றதுன்னு தெரியாமல் காவேரி யோசித்து கொண்டிருந்த நேரத்துல தான் சாரதா என்னிடம் ஒரு மாதிரியும் விஜயிடம் வந்து வேற மாதிரியும் நீ நடந்து கொள்கிறாய், நான் சொல்லியும் நீ இந்த அளவிற்கு நடந்து கொள்கிறாய் என்றால் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு காவேரி ஆமா, ஒரு உண்மையை வந்து மறைத்திருக்கிறேன் என்று சொல்லிய பொழுதோ நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று சாரதா மற்றும் குடும்பத்தின் முன் வந்து காவேரி சொல்லிவிடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.